மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் உங்களுடைய காரிடோர், அதாவது நடை பாதை இருக்கிறது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்துக்கு வந்திருந்தால் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் பலமுறை இதனை காணொளி வாயிலாக காட்டியிருக்கிறேன். இந்த இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில், அதாவது இலங்கை வானொலிக்கு சேவையாற்றியவர்கள், சாதனை புரிந்தவர்களுடைய புகைப்படங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இங்கே வருகின்ற மாணவர்கள், அதே போல அதிதிகள் எல்லாம் பார்வையிடுவார்கள். ஆனால் இவர் பார்த்தால் K S ராஜா, தமிழ் வானொலி ஒலிபரப்பாளர்கள் மிக அற்புதமான ஒரு அறிவிப்பாளர். அந்த மதுர குரலுக்கு சொந்தக்காரர் K S ராஜா அவர்கள். இவருடைய அறிவிப்பு பாணி ஒரு வித்தியாசமான அறிவிப்பு பாணி. அதே போல என்றும் வானொலி, இலங்கை வானொலி என்கிற பொழுது K S ராஜாவை விடுத்து ஒரு பெயர் இருக்காது. அப்படியான ஒருவருடைய புகைப்படம் தான் K S ராஜா அவர். அவருடைய புகைப்படம் இலங்கை வானொலியின் இங்கே நடந்து செல்லக்கூடிய கொரிடோரில் இருக்கிறது. நீங்கள் வந்தால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். உலக புகழ்பெற்ற தமிழ் வானொலி அறிவிப்பாளர்களில் இவரும் ஒருவர். அவர் மறைந்தாலும் அவருடைய நாமம் இன்றும் இலங்கை வானொலியில் ஒலிக்கிறது. வானொலி கேட்பவர்கள், அதே போல வானொலி ரசிகர்களுக்கு K S ராஜாவை பற்றி தெரியாதவர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவரை பற்றி உங்களுக்கு தெரிந்தவைகளை இந்த ஆர்ஜே ரிலா என்கிற என்னுடைய யூடியூப் சேனலில் நான் இதனை பதிவிடுவேன். இந்த என்னுடைய காணொளி கீழே K S ராஜா பற்றி உங்களுக்கு தெரிந்த விடயங்கள், அதே போல அவருடைய பழகிய நினைவுகள் எல்லாவற்றையும் நீங்கள் பதிவிடக்கூடியதாக இருக்கும். K S ராஜா இலங்கை வானொலியின் அழிக்க முடியாத பெயர் நாமத்துக்கு சொந்தக்காரர், மதுரை குரல் அறிவிப்பாளர் K S ராஜா அவர்கள் இலங்கை வானொலியில் சாதித்தவர்களுடைய பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றார். நீங்கள் வந்தால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது K S ராஜா அவர்கள். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். அதே போல K S ராஜா பற்றி உங்களுக்கு தெரிந்திருந்தால், அதே போல K S ராஜாவோடு நீங்கள் பழகியிருந்தால், K S ராஜா பற்றிய நினைவுகளை காணொலிக்கு கீழே உங்களுடைய கமெண்ட்ஸ்களை இடுங்கள்.